கடந்த ஒரு வார காலமாக திமுகவினர் கட்டி வந்த கனவு கோட்டையை திராவிட பத்திரிகையாளர் மணி சுக்கு நூறா நொறுக்கியிருக்காரு.
மோடியை நன்றாக அறிந்தவர்களுக்கு தெரியும், அவர் அவ்வளவு சுலபமாக வளைந்து கொடுக்க மாட்டார்.
அதை பற்றி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். திமுகவினர் ஒரு வார காலமாக தேர்தல் முடிவுகள் வந்ததிலிருந்து பயங்கரமான உருட்டுக்கள் எல்லாம் உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லா உருட்டுக்களுக்கும் இன்னைக்கு திமுகவோட ஜால்ரா போடுற பத்திரிகையாளர் திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் பலத்த ஆப்பா வச்சிருக்காரு. திமுகவினர் பெரும்பாலும் சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வளைஞ்சு கொடுத்து ஆட்சி பண்ணுவாரு, அவர் இப்படிதான் நிற்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டியில பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மோடி அவர்கள் வளைஞ்சு கொடுத்தெல்லாம் ஆட்சி செய்யவே மாட்டார்,
மோடியை நன்றாக அறிந்தவர்களுக்கு தெரியும், அவர் அவ்வளவு சுலபமாக வளைந்து கொடுக்க மாட்டார்.
எந்தவித காம்ப்ரமைஸுக்கும் மோடி போகவே மாட்டார், அவருடைய கேரக்டரே அதுதான் அப்படின்னு திமுகவினருக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கை கொடுத்திருக்காரு திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள்.
காலங்களில் மோடி எப்படி தன்னிச்சையாக எதேச்சதிகாரமாக அராஜகமாக இந்தியாவை நடத்தினாரோ அதே போல இந்த முறையும் நடத்துவார் என்று தான் நான் கருதுகிறேன்.
இந்த ஷாக்ல இருந்து திமுகவினர் மீள்றதுக்குள்ள அடுத்த ஒரு குண்டை நங்கூரமா இறக்கியிருக்காரு. திமுகவினரும் திமுகவை சேர்ந்த சேனல்களும் தொடர்ந்து இந்த ஒரு வாரமா என்ன சொல்லிட்டு வந்தாங்க, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் எப்பன்னாலும் இந்த ஆட்சியை கவுத்துட்டு ஒடியாந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதுக்கு திராவிட பத்திரிகையாளர் மணி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்களால மோடி அவர்களை எதுவுமே பண்ண முடியாது, அவங்களால மோடி அவர்களை உருட்டவும் முடியாது மிரட்டவும் முடியாது அப்படின்னு நச்சுன்னு ஒரு நங்கூரத்தை இறக்கியிருக்காரு.
அவங்க மோடியை செக்கில் வைப்பாங்க, அவங்க மோடியை வந்து அப்படி பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்றது என்னுடைய எண்ணம். ஏன்னா
இதற்கான காரணத்தையும் திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் காரணத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு ஸ்பெசிபிக்கா சொல்றேன்னா, இங்க இருக்கிற நிறைய திமுக சொம்புகள்லாம் என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, மோடி அவர்களுடைய ஆட்சி இன்னும் ரெண்டு நாள்ல கலைஞ்சிரும், மூணு நாள்ல கலைஞ்சிரும், சந்திரபாபு நாயுடு ஓடிடுவாரு, நிதிஷ் ஓடிடுவாரு அப்படின்னு பொத்தாம் போக்கில் அடிச்சு விடுவாங்க. யோ எப்படியா ஓடுவாங்க, அப்படி ஓடினாலும் இவரோட ஆட்சி எப்படியா கலையும் அப்படின்னு கேட்டா தகுந்த காரணத்தை சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் தெரியாது. ஏன்னா இந்த கலைஞர் டிவியும் இந்த சுன் டிவியும் உருட்டுறதை பார்த்து இவனுங்களும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பத்திரிகையாளர் திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் தெல்ல தெளிவா ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. என்ன காரணத்தை சொல்லியிருக்காருன்னா, இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருநூத்தி நாற்பது வந்து சீட்டு வந்து பிரதமருக்கே இருக்கு.
ஆனா இந்த பக்கம் ஐஎன்டிஏ கூட்டணி எடுத்துட்டீங்கன்னா வெறும் இருநூத்தி முப்பத்தி மூணு சீட்டு மட்டும்தான் இருக்கு இந்த கூட்டணியோட சேர்த்து. அதனால நிதிஷும் இவங்க சந்திரபாபு நாயுடுவும் இவங்களுக்கு இரண்டே ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியை கவுத்துட்டு இந்த பக்கம் சேர்ந்து இவங்களோட ஆட்சி அமைக்கணும். ஆனா இந்த பக்கம் ஒடியாந்துட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருபத்தெட்டு சீட்டு, இருபத்தெட்டு பிளஸ் இருநூத்தி முப்பத்தி மூணு சேர்த்தா கூட இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வராது. அதனால இவங்களால ஆட்சி பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்காரு.
வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு, இரநூத்தம்பத்தி மூணு, இரநூத்தி அறுபத்தி மூணு, இரநூத்தி அறுபத்தொன்று தான் வருது. அப்பயும் பதினோரு சீட், பன்னெண்டு சீட் ஃபால் ஷார்ட்.
அது மட்டும் கிடையாது, இந்த புள்ளி வச்ச கூட்டணியை திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் எப்படி விமர்சிச்சிருக்காருன்னா, இது ஒட்டு போட்ட துணின்னு சொல்லியிருக்காரு.
இந்த துணி ஒட்டுப்பட்ட துணி, இது இந்தியா பிளாக். இது ஒரு ஆறு மாதம் கூட நீடிக்காது. Even if they form government
அவர் திராவிடத்துக்கு சொம்பு தூக்குற பத்திரிகையாளராக இருக்கிறதுனால ஒட்டு போட்ட துணின்னு சொல்றாரு. ஆனா நம்மளை பொறுத்த அளவுக்கு இந்த ஐஎன்டிஏ கூட்டணி நஞ்சு போன ஒட்டு போட்ட துணின்னு தான் சொல்லணும். இப்படி லைட்டா எடுத்து உதுத்தாலே அப்படியே சுக்கு நூறா நொறுங்கி போயிடும். அதனால சந்திரபாபு நாயுடுவும் சரி நிதிஷ்குமாரும் சரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட தான் இருப்பாங்க அப்படிங்கிறத மணி அவர்கள் ஆணித்தரமா சொல்றாரு. இன்கேஸ் இந்த திராவிடர்கள்லாம் சொல்ற மாதிரி ஒருவேளை நடந்தா கூட ஆட்சியை கலைச்சிட்டு இவங்க ஆட்சி அமைச்சா கூட இந்த ஐஎன்டிஏ கூட்டணியோட ஆட்சி ஆறு மாசம் கூட தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறத திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து ஒரு பேர் அதிர்ச்சியான தகவல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க இங்கே ஆட்சி அமைச்சு ஆட்சி கலைஞ்சு போய் மீண்டும் தேர்தல் வந்தா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு சீட்டை தட்டி தூக்கிடுவாரு அப்படின்னு இந்த திமுக காரவங்களோட மண்டையில உரைக்கிற மாதிரி இன்னைக்கு திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்காரு.
form government ஆறு மாதத்துக்கு மேலே நீடிக்காது. அடிச்சன் கவுண்ட் ஆனாங்கன்னா அப்புறம் நான் பிஜேபி நானூறு சீட் ஜெயிச்சு உட்காரும்.
அடுத்து இன்னொரு பேரதிர்ச்சியையும் திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் கொடுத்திருக்காரு. இங்க இருக்கிற திராவிட சொம்புகள் எல்லாம் பேசி இருந்த விஷயம் என்னன்னா, சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல. இன்னைக்கு திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் இவங்கெல்லாம் முக்கியமே கிடையாது, மோடிக்கு இவங்கெல்லாம் முக்கியமே கிடையாது, ஆனா இவங்களுக்கெல்லாம் மோடி முக்கியம் அப்படின்னு ஒரு காரணத்தையும் சொல்லியிருக்காரு. அதுதாங்க சரியான ஹைலைட்டு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஆட்சி அமைக்கிறதுல கண்ணும் கருத்துமா இருந்தாலும் இந்த இருநூத்தி நாற்பதை எப்படி இருநூத்தி எழுபத்தி இரண்டு ஆக்குறது அப்படிங்கிற தீவிர ஆலோசனையிலும் இருக்கிறாங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் இரண்டு வருடத்துல இந்த இருநூத்தி நாற்பதை இருநூத்தி எழுபத்தி ரெண்டா அவங்க ரெண்டு பேரும் ஆக்குறாங்களா இல்லையா அப்படின்னு பாருங்க அப்படின்னு திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் இன்னைக்கு புலம்பி தள்ளியிருக்காரு.
இந்த இரநூத்தி நாற்பது இரநூத்தி எழுபத்தி ரெண்டா எப்படி மாற்றுவது என்கிற வேலையிலும் மறைமுகமாக அதே நேரத்தில் உக்ரமாக இறங்கியிருப்பதாக தான் தகவல் வருகிறது.
அடுத்து திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொன்னதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கேபினட் பத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கேபினட்டை பத்தி இங்க இருக்கிற சுன் டிவி, இந்த கருணாநிதி டிவி எல்லாம் பயங்கரமா உருட்டிட்டு இருந்தாங்க. என்ன உருட்டினாங்கன்னா, அவ்வளவுதான், முக்கியமான துறைகளை எல்லாமே சந்திரபாபு நாயுடு நிதிஷும் தூக்கிட்டு ஓடிட போறாங்க, நிதித்துறையை தூக்க போறாங்க, பாதுகாப்பு துறையை தூக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எவ்வளவு உறுதியான நபர் அப்படிங்கிறத இதை வச்சே நீங்க புரிஞ்சுக்கோங்க. மொத்தமா எழுபத்தி இரண்டு இலாக்காக்கள் இருக்கு, அமைச்சரவை அமைச்சர்கள் இருக்காங்க. அதுல அறுபத்தி ஒன்ன மோடி அவர்கள் தக்க வச்சிருக்காரு. இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க, மோடி அவர்கள் சாதாரண ஆள் கிடையாது, கூட்டணி ஆட்சியை நடத்தணும்னு விரும்புறவர் கிடையாது அப்படிங்கிற ஒரு மரண எச்சரிக்கையும் இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு திராவிட பத்திரிகையாளர் மணி கொடுத்திருக்காரு.
மோடியை நன்றாக அறிந்தவர்களுக்கு தெரியும், ஒரு டீம் பிளேயர் கிடையாது, ஒரு கொலிஷன் பிளேயர்லாம் கிடையாது.
அடுத்துதாங்க செம காமெடி. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அரசை இங்க இருக்கிற அல்ற சில்லறைங்க எல்லாம் மைனாரிட்டி அரசுன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்கு திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் இன்னைக்கு இப்படி சொல்றவங்கள நான்சென்ஸ், அயோக்கிய பயல்களை அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காப்ல.
இல்லை, நான்சென்ஸ், அப்சல்யூட் நான்சென்ஸ். மைனாரிட்டினா என்ன டேர்ம்னே உங்களுக்கு புரியல.
ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்னா என்னன்னு தெரியுமாய்யா? திமுக நடந்துச்சு பாருங்க, இரண்டாயிரத்தி ஆறுல திமுக நடத்தின அரசு தான் வந்து மைனாரிட்டி அரசு. அவங்களுக்கு திமுகவுக்கு பெரும்பான்மை இல்லாதனால அமைச்சரவையில பங்கேற்காம வெளியில இருந்து ஆதரவு கொடுத்தாங்க பாருங்க காங்கிரசும் பாட்டாளி மக்கள் கட்சியும், அதுதான் மைனாரிட்டி கவர்மெண்ட். இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கவர்மெண்ட் மெஜாரிட்டி கவர்மெண்ட், கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய என்டிஏ கூட்டணிக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று எம்பிக்களோட ஆதரவு இருக்கு. அதனால இப்படியெல்லாம் கொச்சப்படுத்தாங்க பாஸ் அப்படின்னு திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் இன்னைக்கு திமுகவோட இந்த திராவிட அல்ற சில்லறைகளோட மோடி எதிர்ப்பாளர்களோட எல்லாரோட கூற்றையும் சுக்கு நூறா உடைச்சிருக்காரு.
Text book case of minority government Kalaignar government ரெண்டாயிரத்து ஆறு பதினொன்று.
இப்படி இனிமே திராவிட கொத்தடிமைகளோட கதறல்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.